கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்து எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மனமகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 92ஆம் வசனம். உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். அன்பான சகோதர சகோதரிகளே, தாவீது என்னும் பக்தன் சொல்லுறாரு, உங்களோட வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் நான் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேனா. அப்படின்னா அந்த தேவனுடைய வார்த்தை எவ்வளவுக்கு ஒரு அருமையான வார்த்தை யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு கஷ்டங்கள், வாழ்க்கையில பாடுகள், துன்பங்கள் வரும்போது வேதத்தை தியானியுங்க. உங்களுக்கான எல்லா உங்களோட கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை பெறுவதற்கான சத்தியம் இந்த பைபிளில தான் இருக்குது. இதை நீங்க வாசிக்கும் போது ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையை மாற்றிடுவார். புதிய ஒரு மறுரூபமாக நீங்க மாற்றப்பட்டுருவீங்க. அதனாலதான் தாவீது என்னும் பக்தன் இப்படி சொல்லுறாரு, உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று சொல்லுறாரு. நீங்க எல்லாரும் தினமும் வேதத்தை வாசிப்பீங்க, ஆண்டவருடைய வழியில் நடப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். அப்ப ஆண்டவரை நோக்கி சின்ன ஜெபம் செய்வோமா? ஆண்டவரே, நாங்கள் உலக பிரகாரமான காரியங்களை நோக்கி ஓடாதபடி ஆண்டவரே, கஷ்டங்கள், துன்பங்கள், பாடுகள், வேதனைகள் வரும்போது வேதத்தை தியானிக்கிறவர்களாக, அதன் வழியில் நடந்து வருகிறவர்களாக வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய வழியில் எங்களை கூட்டி சேருங்க. நீங்க அப்படி செய்கிறபடினால் உம்முடைய நாமம் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்க எல்லாரும் மிகவும் விசேஷமான நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிடாதீங்க. புதுசா இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அநேகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அநேகர் ஆண்டவருடைய சத்தியத்தை அறிந்து பலன் பெறுவாங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.